ஆபதாமப ஹர்த்தாரம் தாத்தாரம் சர்வ சம்பதாம் லோகாபிராமம் ஸ்ரீராமம் பூயோ பூயோ நமாம் யஹம் ஆபத்துகளை நீக்குபவரும் எல்லா செல்வங்களையும் தருபவரும் உலக மக்களை மகிழ்விப்பவரும் ஆகிய ஸ்ரீராமரை மீண்டும் மீண்டும் வணங்குகிறேன் எல்லா குழந்தைங்களுக்கும் என்னோட வணக்கம் நான் உங்கள் தீபிகா அருண் குழந்தைங்களா போன பகுதியில் ராமலக்ஷ்மணர்கள் சுக்ரீவனோட பிரம்மாண்டமான வானர சேனையோட பயணம் பண்ணி பாரதத்தோட தெற்கு கடற்கரை பகுதிக்கு வந்து சேர்ந்தத கேட்டீங்க இலங்கையில ஹனுமார் வந்து ஒரு கலக்கு கலக்கிட்டு போனப்புறம் அங்க என்ன நடந்ததுன்னு இப்போ கேட்கலாமா லங்கையை குளுத்திட்டு ஹனுமார் கிளம்பினப்புறம் ராவணன் தன்னோட மந்திரி சபையை கூட்டுறான் அவன் பயங்கர கடுப்புல இருக்கான் தன்னோட மந்திரிமார்களை பார்த்து கேவலம் ஒரு குரங்கு வந்து நம்மளோட பாதுகாப்பு அரண் எல்லாத்தையும் தாண்டி நகரத்துக்குள்ள பூந்து சீதை இருக்கிற இடத்த தேடி கண்டுபிடிச்சிருக்கு அது உண்டாக்கின சேதம் கொஞ்சமா நஞ்சமா அசோகவனத்தை அழிச்சு அதிலிருந்து ஆயிரங்கால் மண்டபத்தை உடைச்சு தூள் தூளாக்கி பராக்கிரமசாலிகளான நம்ம ராட்சச வீரர்கள் எத்தனையோ பேரை கொன்னு இலங்கைக்கும் தீ மூட்டிட்டு தப்பிச்சும் போயிடுச்சு சபையோர்களே இப்போ நான் என்ன செய்யணும் அடுத்து நாம் செய்ய வேண்டிய சரியான செயல்பாடு என்ன பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க யார் நல்லா சிந்தித்து செயல்படுறானோ அவனுக்கு தான் வெற்றி கிடைக்கும்னு இப்போ நம்ம அந்த ராமனை எப்படி கையாளணும் நீங்கள் எல்லாரும் சொல்லுங்க அப்படின்னா தொடர்ந்து ராவணன் ஒரு நல்ல தலைவன் எப்படி செயல்படணும்னு ஒரு லெக்சர் வேற கொடுக்குறான் எந்த காரியத்தையும் செய்யறதுக்கு முன்னாடி எவன் தன்னோட நலம் விரும்பிகள் மந்திரிகள் நண்பர்கள் உறவினர்களோட அபிப்பிராயத்தை கேட்டு நல்லா ஆலோசனை பண்ணி செயல்படுறானோ அவன் உத்தமன் ரொம்பவே மேலானவன் பெரியவங்க சொல்வாங்க சட்டம் நீதி எல்லாம் என்ன சொல்லுது தர்மம் என்ன சொல்லுதுன்னு எவன் தானே சிந்திச்சு தானே தீர்மானம் எடுக்கிறானோ அவன் நடுத்தரமானவன் ஒரு காரியத்தோட சாதக பாதகங்களை பற்றி சிந்திக்காமல் தன்னோட கடமையை பற்றி யோசிக்காமல் விதிப்படி நடக்கும்னு நினச்சி நான் செய்கிறத செய்வேன்னு காரியத்தில் இறங்குறானோ அவன் கீழானவன்னு சொல்வாங்க அதே மாதிரி எந்த ஒரு தீர்மானம் ரொம்ப உத்தமமானதுன்னு பார்த்தீங்கன்னா சாஸ்திரங்கள் என்ன சொல்லுதுன்னு பார்த்து எல்லோருமா சிந்திச்சு ஒரு மனதாக ஒரு தீர்மானத்துக்கு வந்தால் அதுதான் சிறப்பான தீர்மானம் பலரும் வெவ்வேறு கருத்துக்களை சொல்ல அதையெல்லாம் விவாதிச்சு கடைசியாக ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏற்றுக்கிற மாதிரி சமாதானமாக ஒரு தீர்மானத்துக்கு வந்தால் அது நடுத்தரம் ஆளாளுக்கு எதிராக கருத்துக்கள் சொல்லி அதில் சச்சரவெல்லாம் வந்து கடைசியில் ஒரு வழியாக ஏதோ ஒரு சமரசத்துக்கு வந்து பெருசாக பிரயோஜனம் இல்லாத ஒரு முடிவை எடுத்தால் அது மட்டமான தீர்மானமாக இருக்கும் என்ன புரியுதா அதனால் நல்ல அறிவாளிகளான நீங்கள் எல்லாருமா நல்லா யோசித்து அடுத்து நாம் என்ன செய்யணும்னு ஒரு மேலான தீர்மானத்தை சொல்லுங்கள் நிலைமையை பார்த்தா ராமன் எப்படியும் ஒரு பெரிய சேனையை கூட்டிக்கிட்டு இலங்கைக்கு போர் செய்ய வந்துடுவான்னு தான் தோணுது அவனுக்கு இருக்கிற ஆற்றலை பார்த்தா நிச்சயமாக கடலை கடந்து படையோடு வந்துடுவான் அவசியமானால் அவன் கடலை கூட வத்த வச்சுடுவான் போல இருக்கு அதனால் உங்கள் எல்லாரோட சரியான யோசனையை தான் நான் அவங்க இருந்து எதிர்பார்க்குறேன் அப்படின்னா ராவணன் என்ன குழந்தைங்களா இதை கேட்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது அட பரவாயில்லையே ராவணன் ரொம்ப புத்திசாலியா அடுத்தவங்களோட அபிப்பிராயத்தை காது கொடுத்து கேட்டு அது பிரகாரம் நல்ல தீர்மானத்தை எடுப்பான் போல இருக்கேன்னு தோணுதா ஆமா குழந்தைங்களா ராவணன் புத்திசாலி தான் அவன் நாலு வேதங்களையும் சாஸ்திரங்களையும் படிச்சவன்தான் தான் அதனால அவன் பெரிய யோகிய மேதாவி மாதிரி பேசவும் பேசுவான் ஆனா நடைமுறையில அவனோட பொல்லாத ராட்சச புத்தி அவனுக்கு என்ன சொல்லுதோ அதுபடி தாந்தோணித்தனமாக தான் நடப்பான் தாந்தோணித்தனம் அப்படின்னா என்ன பக்கத்தில் இருக்கிற உங்க அப்பா அம்மாட்ட கேளுங்க சரி சரி நீங்களே பாருங்க ஹனுமாருங்கிற ஒரு வானரும் ராமரோட தூதனா வந்து இலங்கையையே புரட்டி போட்டுட்டு தான் ராவணனுக்கு உண்மையிலேயே அடுத்து என்ன பண்ணணும்னு பிடிப்படாமல் குழப்பம் வந்திருக்கு அதனால இப்போ சபைய கூட்டி ஆலோசனை கேட்குறான் ஆனால் சூர்பனக காதும் மூக்கும் அருந்து வந்து ஓன்னு அழுது தனக்கு ராமலக்ஷ்மணர்கள் பண்ணின அவமானத்தை சொல்லி ஒப்பாரி வச்சு ராமனுக்கு சீதைன்னு பேரழகியாக ஒரு பொண்டாட்டி இருக்கா அவளை நீ கடத்திட்டு வந்து உன்னோட சொந்தமாக்கிக்கோ அதுதான் ராமனை பழிவாங்க சரியான வழின்னு சொன்னப்போ இதே ராவணன் உடனே சபையை கூட்டி நான் என்ன செய்யட்டும்னு கேட்டானா என்ன இல்லையே உடனே போய் சீதையை கடத்தி வர்றதுக்காக கிளம்பிட்டானே அதுக்கு உதவி தேடி மாரிச்சன்கிட்ட அவன் போனப்போ மாரிச்சன் எவ்வளோ புத்தி சொல்லி வேணாம்ப்பா ராமர்கிட்ட வம்புக்கு போகாத அது உன்னோட அழிவுக்கே காரணம் ஆயிடும்னு திரும்ப திரும்ப சொல்லியும் ராவணன் கேட்டானா கேட்கலையே இப்போ மாரீச்சன் சொன்ன வாக்கு பலிக்க ஆரம்பிச்சிருச்சு ராமர் அனுப்பிச்ச அனுமார்ங்கிற ஒரு வானரமே எப்பேற்பட்ட பலசாலி பராக்கிரமசாலின்னு தெரிஞ்சு போச்சு ராமர் சீக்கிரமே பெரிய வானரப்படையோட இலங்கைக்கு வந்து சேர்ந்து போர்னு ஆரம்பித்தா என்ன ஆகும்னு உள்ளூர லேசாவது ஒரு பயம் ராவணனுக்கு வந்துடுச்சு அதான் சபைய கூட்டி நீங்க தான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்கன்னு ரொம்ப யோகியம் மாதிரி கேட்குறான் குழந்தைங்களா பொதுவாக நம்ம வீட்ல எல்லாம் பயங்கர பொல்லாதா இருக்கிற யாரையாவது பத்தி சொல்லும்போது என்ன சொல்லுவாங்க ஐயோ அவன் பொல்லாத ராட்சச அவன் பொல்லாத ராட்சசியாச்சேன்னு சொல்லுவாங்க இல்லையா ஏன்னா ராட்சசர்கள் எப்படிப்பட்டவங்கன்னு நாம இராமாயணத்துல இருந்து தெரிஞ்சுக்கிறோம் அதை வச்சுதான் இப்படி சொல்ற வழக்கம் வந்திருக்கு பார்க்க போனா ராவணனோட தம்பி விபீஷணனை தவிர அநேகமா எல்லா ராட்சசர்களுக்கும் புத்தி ஒரே மாதிரி தான் வேலை பண்ணும் ராட்சசர்கள் தர்ம நியாயத்துக்கு கட்டுப்பட மாட்டாங்க தாங்க நினச்சதை எதுக்கும் பயப்படாம அடாவடியா பண்ணுவாங்க தாங்க செய்கிற தப்ப நியாயப்படுத்துவாங்க சாஸ்திரம்லாம் பேசுவாங்க ஆனால் அதுபடி நடக்க மாட்டாங்க சாதுக்கள் நல்லவர்கள் தபஸ்விகள் முனிவர்களை கொடுமைப்படுத்துவாங்க விருப்பமில்லாத பெண்களை வலுக்கட்டாயமா தூக்கி வந்து கல்யாணம் பண்ணிப்பாங்க எப்பவும் மற்றவங்களை அடக்கியாளவே பார்ப்பாங்க வீணா அடுத்தவங்களோட சண்டைக்கும் போருக்கும் போவாங்க அவங்களுக்கு இருக்கிற தெய்வ நம்பிக்கையோ பக்தியோ கூட வெறும் காரியார்த்தமாக சுயநலமாக தான் இருக்கும் கடுமையாக தவம் பண்ணி கடவுளை திருப்தி பண்ணி அவர்கிட்டேருந்து தங்களுக்கு வேண்டிய சக்தி ஆயுதம் அதிகாரம் பலம் செல்வம் எல்லாத்தையும் வாங்கிப்பாங்களே தவிர நல்லவங்களா வாழறதுக்கோ மத்தவங்களுக்கு நல்லது பண்றதுக்காகவோ அவங்க வேண்டுதல் இருக்காது வரமெல்லாம் வாங்கி ஆயிட்டா அப்புறம் அந்த தெய்வத்துக்கு எதிராக நடக்க கூட பயப்பட மாட்டாங்க குழந்தைங்களா நீங்க மத்த புராண கதைகள் நிறைய கேட்டிருப்பீங்க அதுல வானுலகத்துல இருக்கிற தேவர்கள் அசுரர்கள் பத்தியும் கேட்டிருப்பீங்க தேவர்கள் நல்லவங்க அசுரர்கள் பொல்லாதவங்க அந்த அசுரர்கள் மாதிரிதான் பூமியில ராமர் காலத்துல இலங்கையை ஆண்ட ராட்சசர்கள் அவங்களுக்கு இருந்ததெல்லாம் அசுர குணங்கள் தான் இதிகாச புராணங்களில் அசுரர்கள் ராட்சசர்கள் எல்லாம் தனி குரூப்பாக இருந்தாங்க ஆனா இப்போ நம்ம வாழற கலி உலகத்தில் நம்ம கூடவே நமக்கு நடுவிலேயே அசுர குணங்களும் ராட்சச குணங்களும் இருக்கிறவங்களும் கலந்தே இருப்பாங்க அதனால் நாமெல்லாம் எப்பவும் எச்சரிக்கையா இருக்கணும் நாம் யாரோட கலந்து நட்பாக பழகிறோங்கிறதுல ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் ராட்சச குணம் உள்ளவங்க கூட நெருங்கி நட்பாக பழகினா நம்மளுக்கே தெரியாமல் நமக்கும் அந்த குணம் வந்துடும் அதனால் குழந்தைங்களா நீங்கள் எப்போவும் விழிப்போடு இருக்கணும் யார் கூட நெருங்கி பழகலாம் யார் கூட அப்படி பழகக்கூடாதுன்னு உங்களுக்கே விழிப்புணர்வு வரணும் உங்கள் அப்பா அம்மா அதை பற்றி எச்சரிக்கை பண்ணினா கேட்டுக்கிட்டு அதுபடி நடக்கணும் என்ன சரியா இப்போ கதைக்கு திரும்ப போகலாமா ராவணனோட மந்திரி சபைக்கு திரும்ப வருவோம் இப்படிப்பட்ட அயோக்கியத்தனமான குணங்களை கொண்ட மற்ற ராட்சசங்க தானே ராவணனோட மந்திரி சபையிலயும் இருக்காங்க அவங்களுக்கு மட்டும் எப்படி ராவணனுக்கு நல்ல மாதிரி உபதேசம் கொடுக்க முடியும் அவங்களுக்கும் ராவணன் தப்பு எதுவுமே செய்யலன்னு தானே தோணும் அதோட ராவணனுக்கு இஷ்டம் இல்லாத வார்த்தைகளையோ உபதேசங்களையோ அவங்க கொடுத்தாங்கன்னா கோபக்கார ராவண அவங்களையே கொன்னு போடக்கூட தயங்க மாட்டான்னு அவங்களுக்கு தெரியாதா என்ன அதனால் மந்திரி சபையில் இருந்த ராவணனோட மந்திரிகள் உறவுக்காரங்க எல்லாரும் அதாவது ராவணன் தம்பி விபீஷணனை தவிர மற்ற எல்லாருமே ராவணனுக்கு என்ன சொன்னால் பிடிக்குமோ அதைத்தான் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க மன்னா வீணா ஏன் கவலைப்படுறீங்க நம்ம போர் படை என்ன சாமானியமானதா வில்லு வேலு அம்பு வாழு கதை ஈட்டின்னு பல ஆயுதங்களோட போராடக்கூடிய மிகப்பெரிய படம் நம்மக்கிட்ட இருக்கே உங்களோட பராக்கிரமம் என்ன சாதாரணமானதா நீங்க பாதாள லோகத்துக்கே படையெடுத்து போகவதி நகரத்தில் இருந்த நாகர்களை எல்லாம் ஜெயிச்சவர் இல்லையா கைலாசத்தில் போய் இருந்துக்கிட்டு யட்சர்களுக்கு தலைவனா இருக்கிற குபேரனே உங்ககிட்ட போரிட்டு தோத்து ஓடினவன் வந்தானே உங்ககிட்ட இருக்கிற புஷ்பக விமானமே அவனை ஜெயிச்சு அவன்கிட்டேருந்து எடுத்துக்கிட்டது தானே அசுரர் தலைவனா இருந்த மயனே உங்ககிட்ட பயந்துக்கிட்டு தான் பொண்ணு மண்டோதரியை உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சானே அப்படின்னு அடுத்தடுத்து ராவணனோட இன்னும் பல வெற்றிகளை பற்றி புகழ்ந்து பேசி தள்ளினாங்க தொடர்ந்து தேவேந்திரனுக்கு சமானமாக எத்தனையோ மாவீரர்களை நீங்கள் இந்த பூமியில் ஜெயிச்சு புதைச்சிருக்கீங்க அவங்களெல்லாம் பார்க்கும்போது இந்த ராமன்லாம் ஒரு பொருட்டாக என்ன உங்களை விடுங்க நீங்கள் போருக்கே போவேணாம் உங்கள் மகன் இந்திரஜித் இந்திரனையே போரில் ஜெயிச்சவன் அவன் ஒருத்தன் போதும் நீங்கள் இந்திரஜித்தை அனுப்பி வச்சா போதும் அவனே உண்டியா ராமனையும் அவனோட வானர படையையும் அழிச்சு துவம்சம் பண்ணிடுவான் அப்படின்னு பேசினாங்க படைத்தளபதியான பிரஹஸ்தன் எழுந்து அரக்கர் தலைவா தேவர்கள் அசுரர்கள் கந்தர்வர்கள் நாகர்கள் நீங்கள் ஜெயிக்காதவங்களே இல்லாத போது வெறும் மனுஷனான ராமன் உங்களுக்கு முன்னாடி ஒன்றுமே இல்லை நாங்கள் எல்லாம் கொஞ்சம் சுணக்கமாக தான் அந்த குரங்கு ஹனுமான் வந்து ஏமாற்றி தப்பிச்சுட்டு போயிடுச்சு அந்த ஹனுமான நான் கொல்லாமல் விட போகிறதில்ல சீதையை கடத்தி வந்ததுக்காக நீங்கள் மனசில் எந்த ஒரு குற்ற உணர்வையும் வளர்த்துக்க வேண்டாம் உங்கள் பாதுகாப்புக்கு நாங்கள் எல்லோரும் இருக்கோம் தொடர்ந்து பலரும் ஒவ்வொருத்தராக எழுந்து ஹனுமான நான் தான் அழிப்பேன் ராமலக்ஷ்மணர்களை நான் ஒருத்தனையை கொல்லுவேன் சுக்ரீவனை நான் ஒரு கை பார்த்துடுறேன்னு சபதம்லாம் பண்ணினாங்க இப்படி கூப்பாடு போட்டவங்களை எல்லாம் கொஞ்சம் சமாதானமாக இருக்க சொல்லிட்டு ராவணனோட தம்பி விபீஷணன் கடைசியாக எழுந்து ராவணனை பார்த்து ரொம்ப மரியாதையோட கை கூப்பி நின்று பேச ஆரம்பித்தான் அண்ணா பெரியவங்க சொல்லுவாங்க சாமதான பேதம் மூணையும் கடைப்பிடிச்சு அது மூலமாக நமக்கு வேண்டியது நடக்கலைண்ணா கடைசி பட்சமாக தான் தண்டம் அதாவது ஆயுதம் எடுத்து எதிரிகள் அடக்கணும்னு ராமரை சாதாரணமாக நாம் எடப்போடக்கூடாது அவர் மெத்தனமாக இருக்கிறவரோ ஏற்கனவே எதிரிகளோட போர் செஞ்சதால் பலவீனமாக ஆனவரோ இல்லை விதிவசத்தால் சுணங்கி கிடக்கிறவரோ இல்லை ராமர் எப்பவும் கவனமாகவும் எதிரிகளை வீழ்த்துற துணிச்சலோடவும் பலசாலியாகவும் கோபத்தை அடக்குனவராகவும் இருக்கிறவர் அவரை நீ எப்படி தாக்கி ஜெயிக்க போகிறாங்கிறத நல்லா யோசிச்சு பார்க்கணும் சபையில் இருக்கிற ராட்சசர்களே நீங்களும் யோசிக்கணும் எதிரிகளோட பலத்தையும் திறமைகளையும் அளக்கிறது கஷ்டமான விஷயம் அவசரப்பட்டு அவங்க மேலே விருப்ப காட்டி நடந்துக்கிறது தப்பு நீங்களே சொல்லுங்க சீதையை ராவணன் கடத்திக்கிட்டு வரதுக்கு முன்னாடி ராமருக்கு அண்ணன் ராவணன் மேலே ஏதாவது பகை இருந்துச்சா ஜனஸ்தானத்தில் கரண் எல்ல மீறி ராமர்கிட்ட வம்புக்கு போனான் அவர் தன்னை காத்துக்கிறதுக்காக அவனோட போர் பண்ணி அவனை அழிச்சார் அதை தப்பு சொல்ல முடியாது சீதையை கடத்தி வந்து இங்கே நாம் வச்சிருக்கிறதுனால்தான் நாமளே நமக்கு ஒரு பெரிய ஆபத்தை உண்டாக்கி வச்சுருக்கோம் சீதையை ராமர்கிட்ட திருப்பி அனுப்பிச்சிடுறது தான் நமக்கு நல்லது வீணா பகையை வளர்த்துக்கிறதுல நமக்கு என்ன லாபம் பராக்கிரமசாலியும் தர்மவானுமான ராமர்கிட்ட பகையை ஏற்படுத்திக்கிறது நல்லதே கிடையாது அதனால் ஒழுங்காக சீதையை ராமர்கிட்டையே திருப்பி கொடுத்துடலாம் அதுதான் சரி இதை மட்டும் நாம் செய்யலைன்னா இலங்கை அழிஞ்சு போகிறது உறுதி ராட்சசர்கள் குலத்தோடு ஒழிஞ்சு போகிறது உறுதி அதனால் சீதையை திருப்பி அனுப்பிச்சிடுவோம் அண்ணா ராவணன் மேலே எனக்கு இருக்கிற உறவாலையும் பாசத்தாலையும் அவர் மேலே இருக்கிற அக்கறையாலையும் தான் நான் இதையெல்லாம் சொல்றேன் இதையெல்லாம் கேட்ட ராவணன் எதுவும் பதில் பேசாம சட்டுன்னு எழுந்து சபையை விட்டு கிளம்பி தன்னோட அரண்மனைக்கு போயிட்டான் அப்புறம் என்னாச்சு அதை அடுத்த வாரம் பார்க்கலாம் அது வரைக்கும் சிரிச்சுக்கிட்டு கிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருங்க